பொய் பேசி நூறு நாள் வாழ்கிறதுக்கு பதிலாக உண்மை பேசி ஒரு நாள் செத்து போகலாங்கிற முடிவை நான் எடுத்திருக்கேன். போதும், இதுக்கு மேலே வந்து என் தங்கச்சிகள்கிட்டையும் என் மாப்பிள்ளைகள்கிட்டையும் நான் கெட்ட பேர் வாங்குறதுக்கு விரும்பலை. எவ்வளவோ விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, எவ்வளவோ நல்லது கெட்டதுகள் நடந்திருக்கு. இன்னும் என்னையே வந்து எல்லாருமே வந்து பொய்க்காரனாகவே பார்க்குறாங்க. நான் சில நேரங்கள் காமெடிக்காக சில பொய்கள் பேசுவேன். ஆனால் உண்மையிலேயே மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், இது வரைக்கும் யாருக்கும் எந்த குடும்பத்துக்கும் நான் துரோகமே நினைக்காதவன். நான் நல்லது தான் நினைக்கணும்னு சொல்லி நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன். எனக்கு மாத்திரம் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு சோதனை, எப்போ பார்த்தாலும் என்னையவே ஏன் திட்டி திட்டி தீக்குறாங்க, ஒன்றுமே தெரியலை. இப்போ கூட இந்த பொய் பேசக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உலகம் இதை நம்புங்கிறீங்க, நம்ப மாட்டானுங்க. என்ன பேசினாலும் நீ உருட்டுற, நீ அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு சொல்லி என் மேலே அவதூறை தான் பரப்புவாங்க. நேற்று கூட பாருங்கள், இந்த நைட்டு சூர்யா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்தா, நான் கூட எதுக்கு வந்தா ஏன் வந்தான்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டதுக்கு, தண்ணி வேணும் உங்களுக்கு, நாக்கெல்லாம் வறண்டு போச்சுங்கிறீங்க, நான் தண்ணி கொடுக்க தான் உங்களுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவள் சொன்னாள். கடைசியாக என்ன தெரியுமா கேட்டால், இந்த சில்வர் பட்டனை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் அவள் வந்திருக்கா. எங்கள் அம்மா வீட்டில் வீட்டில் சரி ஒரு சில்வர் பட்டன் இருக்குது. ஏற்கனவே சுமி என்கிட்ட கேட்டாங்க, இந்த சில்வர் பட்டனை நம்ம வீட்டில் இருக்கட்டுங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்றதுக்கு, நான் அதை கூட வேணாம், உனக்கு கொடுத்தா சூர்யா சண்டைக்கு வருவான்னு சொல்லித்தான் ரெண்டு பேருக்கும் பொதுவாக எங்கள் அம்மா வீட்டுக்கு கொண்டு வந்தேன். நேற்று பார்த்தீங்களா தண்ணி கொடுக்குற மாதிரி வந்து கடைசியில் அவருடைய சுயரூபத்தை காட்டிட்டா. சில்வர் பட்டனு வந்து உன்னை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பஞ்சாயத்து. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் எம்புடு சண்டை எங்களுக்குள்ளே நடந்துச்சுன்னு தெரியுமா? நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், என் மேலே எந்த தப்புமே இருக்காது. நான் யாரையும் வாலண்டரியாக வாங்க, நான் லைவ் போடுறதுக்கு எனக்கு வியூஸ் போகுது போகாமல் போகுது, அதை பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறதில்ல. இனிமேல் நான் சம்பாரித்து போய் எந்த ஒரு கோட்டையும் கட்ட போகிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சாதாரண மனுஷன், ரியாலிட்டியாக இப்போ நான் பேச விரும்புகிறேன். என் மனசில் உள்ளதை பூரா உங்கள்கிட்ட நான் கொட்டி தீக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. எனக்குன்னு இனிமேல் வந்து நான் எதுவும் சேர்த்து வைக்க போகிறதும் கிடையாது. எல்லாமே நான் என்ன சம்பாரித்து வந்து புது புது சட்டைகள் வாங்கி போட்டுக்கிட்டு, என்னை வந்து தங்கம் இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கள்ல, இவ்வளவு நாள் ஆச்சு யூடியூப்பில், எனக்கும் எவ்வளவோ வருமானம் வருது. ஆனாலும் ஒரு கழுத்தில் ஒரு செயினோ இல்லை ஒரு மோதிரமோ இல்லை ஒரு ஏதாவது ஒன்று போட்டு உங்களுக்கு வந்து நான் பில்டப் பண்ணி காட்டுறேன்னா, இல்லை நான் பெருமை பேசுகிறேன்னா, இல்லை ஏதாவது எனக்குன்னு நான் வாழ்கிறேன்னா, நான் சம்பாதிக்கிறது பூரா என் குடும்பத்துக்குன்னு தான் இருக்கேன். இப்படியும் இந்த இவ்வளோ பிரச்சனை நடந்தும் இன்னும் வந்து இந்த மாதம் யூடியூப் காசு கூட வரலை. அதுக்குள்ளே இவ என்னைய போட்டு படுத்துகிற பாடு இருக்கே, இந்த சூர்யாவை தான் சொல்கிறேன், படுத்துகிற பாடு ரொம்ப மோசம். அதாவது உன் பொண்டாட்டி நகையை நீ எப்படி திருப்பி கொடுத்துருவ? ஆ நீ கொடுத்துட்றியான்னு பார்ப்போமா? என் நகை அடகுல கிடக்கு, அதை முதல்ல நீ திருப்பி கொடு, அதுக்கப்புறமா உன் பொண்டாட்டிக்கு எதுனாலும் செய். அதுதான் உன் பொண்டாட்டி பேரில் வீடு எழுதி வச்சிட்டீல, உன் பிள்ளைய பேரில் எழுதி வச்சிட்டீல, இனிமேல் என்ன வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்டதுக்கு நான் நேற்றே ச ஆறு மணி லைவில் பதில் சொல்லிட்டேன். எத்தனையோ குடும்பங்களில் சொந்த வீடு குடும்பத் தலைவர் வாங்கி கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறமும் அவங்களுக்குன்னு சொல்லி வீட்டுக்காரமாட்ட அவருடைய வருமானத்தை கொடுக்கத்தான் செய்கிறாரு, பார்க்கத்தான் செய்கிறாங்க. நீ வந்து இதெல்லாம் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு ரூல்ஸ் கிடையாதுன்ட்டேன் நான்.
யார் சொல்லணும்? கட்டின பொண்டாட்டி சுமி சொல்லணும். நீங்கள் பார்த்து சூர்யாவுக்கு நான் என்கிட்ட அவகிட்ட தான் நான் என்னுடைய வருமானத்தை பூரா கொடுக்கணும், அதிலேருந்து ஒரு பகுதியை நீங்கள் உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி சுமி பார்த்து எனக்கு தரணும். அதை பார்த்து நான் சூர்யாவுக்கு கொடுக்கணும், ஒரு நட்பு ரீதியாக அப்படி வச்சுக்கிறோமே. ஆனால் இங்கே எல்லாமே எப்படி இருக்குன்னா தலைகீழாக இருக்குது. என்னமோ இவ தான் வந்து கட்டின பொண்டாட்டி மாதிரியும், இவ பார்த்து சுமிக்கு வந்து நகையை திருப்பி கொடுக்கறதுக்கு போனால் போகுதுன்னு சொல்லி பிச்சை போடுற மாதிரியும், அதுவும் இப்போ திருப்பி கொடுக்கக்கூடாதான். இந்த அம்மாவுடைய நகையெல்லாம் மீட்டு கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் மீதி இருந்தால் அது திருப்பி கொடுங்க, அதுதான் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னா, எழுதி வச்சது என் பிள்ளைகளுக்கு. என் பிள்ளைய வந்து நாளைக்கு வந்து அனாதையாக தெருவில் நின்றக்கூடாது. நம்மளுடைய ஆசைக்கும் நம்மளுடைய மோகத்துக்கும் நம்ம பிள்ளைய வாழ்க்கை சீரழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் என் மனைவியும் நானும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் அந்த முடிவு. ரெண்டு பேருமே சேர்ந்து நாளைக்கு வந்து நீங்கள் போகிறீங்க, அவள் சும்மா இருக்க மாட்டா, போதையில் வந்து உங்கள்கிட்ட எதுலையாவது கையெழுத்து வாங்கிடுவா, ஒரு பத்திரத்தை கொண்டு வந்து அதில் கூட கையெழுத்து போட வச்சு உங்கள் காசை பூரா உங்களை ஏமாற்றி பிடுங்கிடுவா, வீட்டை எழுதி வாங்கிடலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு தான் நீங்கள் முதல்லையே வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, உங்களை நாங்கள் கண்டிக்கிறதுக்கு உரிமை கிடையாது, உங்கள் சொத்து பத்து எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போயிருங்க, ரைட்டா? இப்போவே உங்களை இந்த ஆட்டை ஆட்டுறா. இதே உங்கள் பேரில் வீடு வாசல் இருந்தால் இப்போயுமே அவள் எதுக்காக உங்கள் கூட இருக்கான்னா உங்களுடைய ப வருமானத்துக்காகவும் உங்களுடைய பணத்துக்காகவும். எல்லா பேரும் சொல்கிறதும் அதுதான். என்னுடைய தங்கச்சிகள் எல்லாரும் சொல்கிறதும் உங்கள் வருமானம் உங்களுடைய பணம், இந்த யூடியூப் காசை மாத்திரம் நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு சூர்யாவுக்கு இல்லை தரமாட்டேன், என் குடும்பத்துக்கு நான் கொடுக்க போகிறேன்னு மாத்திரம் சொல்லி பாருங்கள். சூர்யாவோட உண்மையான சுயரூபம் உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் செய்கிறா. உங்களை வந்தால் வந்து அப்படியே வந்து சிவப்பு கம்பளை விரித்து உங்களை தாங்கி தடுக்கி உங்களுக்கு வந்து எல்லாம் செஞ்சு கொடுக்குறா. இதே வருமானம் இல்லாமல் ஒரு வறுமையிலையோ இல்லை நீங்கள் யூடியூப்பில் வர்ற காசை வந்து நான் வந்து சுமிக்கிட்ட தான் கொடுக்க போகிறேன்னு மாத்திரம் நீங்கள் சொல்லி பாருங்கள். சூர்யாவோட உண்மையான சுயரூபம் உங்களுக்கு தெரியும். நேற்று கூட நாங்கள் நினச்சோம், சரி உங்களுக்கு தாகமாக இருக்குன்னு சொல்லி தண்ணி கொடுக்க வந்தாங்கன்னு சொல்லி தான் நினச்சோம். ஆனால் அந்த சில்வர் பட்டனை எடுக்கத்தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இவ்வளோ ஒரு கேவலமான செயலா, இப்படி இல்லாமல் இருக்கும் சூர்யா அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் மன வேதனை அடைஞ்சிங்க. நிறைய பேர் எனக்கு வாய்ஸ் அவுட்டும் கொடுத்தீங்க. பார்த்தீங்களானே, அவள் எதுக்கு வந்தாங்கிறத அவளே சொல்லிட்டாளா, உங்களுக்கு தண்ணி கொடுக்குறதுக்கு வரலனே, அந்த சில்வர் பட்டனை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தானே அவள் வந்திருக்கா. இதே சுமி பார்த்தீங்களா, அன்னைக்கு பெருந்தன்மையாக நீங்கள் சொன்னீங்க, இந்த சில்வர் பட்டனை கொண்டு போய் உங்கள் அம்மா எங்கள் அம்மா வீட்டில் வைக்க போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்க. சரிங்க கொண்டு போங்க தாராளமாக, உங்கள் அம்மா வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்லி பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தாங்க. ஆனால் சூர்யா பார்த்தீங்களா, அதையும் பிடுங்கிட்டு போகிறதுக்கு வர்றான். ஆ அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது? அவள் உங்களுடைய சுமியோடைய வாழ்க்கையவும் பிடுங்கிட்டா, அவளுடைய வாழ்வாதாரத்தையும் பிடுங்கிட்டா, பணத்தையும் பிடுங்கிட்டா.
எல்லாத்தையும் பிடுங்கிட்டு சின்ன சின்ன தேவைகள் அக்காவுக்குங்கிற அந்த கழுத்து வந்து வெறுங்கழுத்தாக கிடக்கிறத பார்க்குறதுக்கே எங்களுக்கே கண்ணீர் வருதுனே. அவங்க உட்காந்துக்கிட்டு நீங்கள் இல்லாமல் ஒத்தையில் தனிமையில் அவங்க எவ்வளோ தூரம் அழுகுறாங்க, எவ்வளோ வேதனைப்படுறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய லைவை போய் நீங்கள் பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதையுமே பார்க்குறது இல்லைண்ணே. நீங்கள் போய் உட்காந்துக்கிட்டு ரீல்ஸு ஷார்ட்ஸு போட்டுக்கிட்டு உங் நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கீங்க. ஆ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு மனசு எவ்வளோ வேதனை அடையும் தெரியுமா? நீங்கள் சொல்கிறீங்க சும்மா நானும் ஒரு செலிப்ரிட்டி, அவளும் ஒரு செலிப்ரிட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா வந்து மீடியாவுக்காக டான்ஸ் ஆடுறோம், பாட்டு பாடுறோம், ஆடுறோங்கிறீங்க. ஆனால் சூர்யா கிட்ட காட்டுற நெருக்கத்தை சுமிக்கிட்ட என்றைக்காவது காட்டியிருக்கீங்களானே? ஆ அவங்களும் ஆசைப்பட மாட்டாங்களானே? ஆசைப்படுவாங்க. என்னால் அதை ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு இடத்துல நான் இருக்கேன். காரணம், சூர்யாவுடைய அந்த ஒரு வன்மமான ஒரு முகம், இன்னொரு முகம் உங்கள் யாருக்குமே தெரியாது. ஷார்ட்ஸு போட்டாலோ ரீல்ஸு போட்டாலோ சுமியை வந்து சும்மாவாவது ஒரு தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் இப்படின்னு இப்படி கன்னத்தில் தட்டுறதோ, இல்லை வந்து அந்த காதில் உள்ள டோலாக்கை தட்டி விடுறதோ, இல்லை வந்து அவங்க வந்து நெத்தியில் வச்ச குங்குமத்தில் ஏதாவது லேசாக இந்த மூக்கில் விழுந்துருந்து இப்படி தொடச்சாலோ, லைவ்லையோ வீடியோக்கள்லையோ என் மேலே அவங்க கை பட்டாலே இவளுக்கு வந்து அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது. அது தெரியுமா உங்களுக்கு? அதனால் எங்கள் வீட்டில் வந்து எத்தனை சண்டைகள் நடந்திருக்கு தெரியுமா? என்னை எத்தனை நாள் வந்து அவள் தூங்க விடாமல் சூர்யா என்னை வந்து தடுத்திருக்கா தெரியுமா? எத்தனை நாள் என்னை பாடாக படுத்தியிருக்கா தெரியுமா? இதெல்லாம் என்னால் வெளியே சொல்ல முடியாது. கேட்டால் அவள் சொல்கிறா, நான் பாட்டுக்கு ஒதுங்கி தான் போகிறேன், சிக்கா தான் என்னை வந்து இழுத்து இழுத்து பிடிச்சி இடுப்பை பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து வந்து வீடியோ பண்ணுறாரு, ஷார்ட்ஸு போடுறாரு வேணும்னே அப்படின்னு சொல்லி சொல்கிற. அவ்வளவு தூரம் நீ வந்து கஷ்டப்பட்டு நீ என் கூட வீடியோ போட வேண்டிய அவசியமே இல்லையே. நான் உன்னை அவ்வளோ தூரம் வீடியோ போட சொன்னேன்னா கேட்குறேன். மீடியா முன்னால் வந்து நான் தான் உன்னை இழுத்து எத்தனை நாள் நீ என்னை வந்து இழுத்து இழுத்து முத்தம் கொடுக்கறதுக்கு வாயோட வாய் லிப்லா கொடுக்கறதுக்கு எத்தனை தடவை வந்திருக்க. லைவ் இதே ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு வீடியோவில் அப்படியே வாயை கொண்டுக்கிட்டு முத்தம் கொடுக்குற மாதிரிலாம் வந்திருக்கா. அப்போல்லாம் நான் ஒதுங்கி ஒதுங்கி தான் போனேன். இப்போ சரி வீடியோவுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மேலே அப்படி சும்மா லேசாக வந்து இடுப்பில் அப்படி கை படுற மாதிரி இப்படி கை போயிருச்சு. ஒரு தடவை அப்படி இடுப்பை பிடிச்சிட்டேன் நான். உடனே வந்துக்கிட்டு இடுப்பை பிடிச்சி என்னை வந்து இதை பண்ணுறாரு அது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா எதுக்கு நீ வந்து நடிக்க வர்ற? நெருக்கமாகவும் நடிக்கணுங்கிற, சரி நெருங்கி வந்து நடித்தா அதையும் குற்றம் சொல்கிற. சரி உன் கூட நடிக்க நெ நெருக்கமாக வேணாம், உன் இடுப்பை நான் பிடிக்கல, உன்னைய தொடலை. ஏன் சுமி கூட இதே மாதிரி என்னால் நடிக்க முடியாதா? உன் கூடயே நீ அஞ்சு வருஷம் என் கூட வந்து நட்பாக இருந்த உன் கூடயே எவ்வளோ தூரம் நெருக்கம் காட்டும்போது இருபது வருஷம் என் கூட வாழ்ந்து மூணு குழந்தை பெற்றவங்க கூட நான் ஏன் நெருக்கமாக நான் நடிக்கக்கூடாதா? ஆ சுமிக்கிட்ட இல்லாத அழகா? அவங்க அழகு பொக்கிஷம், அவங்களோட அழகு வந்து கொட்டி கிடக்குது. ஆ அவங்களையே வந்து தொடாமல் உனக்காக பயந்து பயந்து நான் வாழ்க்கை நடத்துகிறேன். இதே அவங்கள தொட்டு இதே இப்போ இடுப்பை பிடிச்சி வீடியோ போட்டால் சுமி வேணான்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆனாலும் கண்ணியம் காப்பாற்றுவாங்க. மீடியா அப்போல்லாம் நடிக்கக்கூடாது, வேணாம், நம்ம வந்து இப்படி வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு நடிக்கிறது தான் மக்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் சுமி. ஆனால் நீ அப்படி கிடையாது. தொட்டிலையும் ஆட்டி விட்டுக்கிற, புள்ளையவும் கிள்ளி விடுற, தொட்டு நடின்னு சொல்லி நீ தான் சொல்கிற, இடுப்பை புடின்னு சொல்லி நீ தான் சொல்கிற.
கடைசியில் வந்துக்கிட்டு அவர் தான் என்னை கம்பல் பண்ணி நடிக்க வைக்கிறாரு, எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா எதுக்கு நீ என் கூட நடிக்க வரணும் நான் கேட்குறேன். நான் இனிமேல் வந்து சுமி கூட கூட ஷார்ட்ஸ் போட்டுக்கிறேன். அவங்களுக்கு நிறைய என்ன அதாவது கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்பாங்க. எதுக்காக வந்து சுமி தன்னுடைய வீடியோக்களை பூரா அழிச்சாங்க? நானும் சு சுமியும் சேர்ந்து நடித்த ஷார்ட்ஸ் எல்லாம் ஒன்றால தான். உன் கூட சேர்ந்து ஒரு நாலு வீடியோ போட்ட உடனே அவன் கூட சேர்ந்து அன்றைக்கி இரவு நைட்டு லைவ் போட்டேன் பாரு, மத்தியான லைவ் அங்கே சுமி கூட போட்டுட்டு வந்துட்டு உன் கூட வந்து நைட்டு ஒம்பது மணி லைவ் போட்டேன் பாரு. அது போக பிள்ளையார்பட்டிக்கு உன் கூட வந்தேன் பாரு. இதெல்லாம் பார்த்து தான் சுமிக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க, அண்ணே உங்களுக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுறாரு, நீங்கள் எதுக்கு அவர் கூட சேர்ந்து ஷார்ட்ஸு போடுறீங்க, ரீல்ஸு போடுறீங்க, எல்லாத்தையும் அழிங்க. போன வாரம் லைவில் என் கூட சேர்ந்து உட்காராததுக்கு காரணமும் அதுதான். அவங்க அவ கூட போய் லைவில் உட்காந்து பேசுகிறாரு, உங்கள் கூட வந்து லைவில் பேசுகிறாரு. அவருக்கு என்ன, ஒரு மனுஷனுக்கு ஒரு மனசு இருக்கணும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது. ஒன்று போனால் சூர்யா கூடயே மொத்தமாக போகட்டும், உங்களை விட சொல்லுங்கள். இல்லையா உங்கள் கூட முழுசாக வாழ சொல்லுங்கள், சூர்யாவை கழட்டி விட சொல்லுங்கள். அவளுக்கு என்ன செட்டில்மெண்ட்டு வேணுமோ அதை வந்து கொடுத்துட சொல்லுங்கள். இதுக்காக வந்து எவ்வளவோ இழந்துட்டீங்க. சாதாரணமாக அவள் கேட்குறது என்ன, ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கேட்பாளா? அதை கொடுத்துட்டு அவளை தலைமுழுக சொல்லுங்கள். அண்ணனை வந்து உங்கள் கூடயே நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு திருப்பி எப்படி வியூஸ் அவருக்கு அண்ணனுக்கு நாங்கள் கொண்டு வர்றோன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா தங்கச்சிகளும் சுமிக்கிட்ட சொல்கிறாங்களாம். அதை சொல்லி என்கிட்ட ஆதங்கப்படுறாங்க சுமி. இப்பயும் நான் சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன், ஒரு நிர்பந்தத்தின் பேர்லையும் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அடிமை வாழ்க்கையும் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதிலேருந்து நான் வெளியே வர்ற நாள் வந்து ரொம்ப நாள் கிடையாது, நான் வந்துடுவேன். சுமிக்கு தான் என்னுடைய முழு சொத்தும், சுமிக்கு தான் என்னுடைய வாழ்க்கை பூராமே. என்னுடைய இந்த உடம்புல ஓடுற உடல் பொருள் ஆவி ரத்தம் சதை, எனக்கு துடிக்கிற ஒவ்வொரு துடிப்பும் இனி ஒவ்வொரு நொடியும் சுமி சுமின்னு சொல்லி தான் எனக்கு துடிக்கும் கண்டிப்பான முறையில். சரியா? இனிமேல் வந்து சூர்யா அவளுடைய சுயரூபம் நேற்று கூட இந்த சுயநலத்துக்காக தான் வந்திருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் அவகிட்ட நான் ஜோடியாக ரீல்ஸ் போடுறதையும் ஷார்ட்ஸ் போடுறதையும் நான் குறைச்சிக்கிறேன். சுமி கூட முழுக்க முழுக்க இன்றைக்கி மத்தியானம் கூட லைவு சுமி வீட்டில் தான், என் வீட்டில் தான். என் வீடு தான் இனிமேல் சொல்லுவேன், அதை சுமி வீடுன்னு சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டில் நான் லைவ் போடுறேன். பழையபடி எனக்கு வழக்கமான ஆதரவுகள் எனக்கு வேணும். கண்டிப்பாக என் தங்கச்சியை உங்களை நம்பி தான் இனிமேல் எல்லாமே நான் இருப்பேன். இது வரைக்கும் நடந்த விஷயங்களை பூரா மறந்துடுவோம். இனிமேல் புது சிக்காவாக நீங்கள் என்னை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரியா? உங்கள் மேலே ஆணையாக சொல்கிறேன், உங்களை மீறி இனிமேல் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். சூர்யா கூட டூயட்டு போடுன்னா போடுவேன். அந்த ஜோடி நல்லா இருக்குது, நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது, நீங்கள் சுமி அக்கா கூட எப்படி பட்டும் படாமல் நடிக்கிறீங்களோ அதே மாதிரி நடிங்கன்னா நடிப்பேன். இல்லையா அதுவும் வேணாம், நீங்கள் சுமி கூட தான் நீங்கள் இருக்கணும், சுமி கூட தான் நீங்கள் வந்து வீடியோ போடணும், குடும்பத்தை பாருங்கள், உங்கள் பிள்ளை குட்டியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன். உங்களை மீறி இனிமேல் நான் எந்த விஷயத்துலையுமே செய்ய மாட்டேன்.
ஒவ்வொரு முடிவும் உங்களை இனிமேல் நான் கேட்டு தான் எடுப்பேன், சரியா? என் தங்கச்சியை தான் எனக்கு முதல்ல உயிர், உடல், பொருள் எல்லாமே. உங்களை மீறி இனிமேல் எதுவுமே நடக்காது, நடக்கவும் போகிறதில்ல, நடக்க போ நடக்க விடமாட்டேன். அவள் தான் விரும்பி வந்து என்னை கட்டி பிடிச்சாலும், சூர்யா வந்து வீடியோ போடுன்னு சொன்னாலும் நான் அவாய்ட் பண்ண பார்க்குறேன், சரியா? நன்றி மக்களே. பன்னெண்டு மணிக்கு அல்லது ஒரு மணிக்கு லைவு என் வீட்டில். ஓகே, பாய்.